அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய தினமும் மிக கொடூரமான தாக்குதல்கள் அங்கு நடைபெற்றிருக்கின்றன. அடுத்து ஹமாஸ் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் முறித்து கொண்ட பின்னர், அதாவது சமாதான பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்து ஒப்பந்தம் முடிவுக்கு வந்த பின்னர் ஒரு மிகப்பெரிய அளவிலான ராக்கெட் தாக்குதலை இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி நடத்தியிருக்கின்றார்கள். அதில் அயன்டோம்களை உடைத்து கொண்டும் சில சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக வெள்ளை மாளிகை சென்றிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேல் நேற்றைய தினம் நடத்திய ஒரு தாக்குதல். ஏற்கனவே இஸ்ரேல் ஐநாவினுடைய மருத்துவமனைகளை தாக்கியிருக்கின்றார்கள், ஐநாவினுடைய பாடசாலைகளை தாக்கியிருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்கின்றார்களோ, ஐநாவினுடைய UNRWA, அங்கே இருக்கக்கூடிய தொண்டு பணியாளர்கள், வேல் சென்ட்ரல் ஃபுட் கிச்சன் உடைய பணியாளர்கள், இறுதியாக காயமடைந்தவர்களை கொண்டு செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ்களை இயக்கக்கூடிய ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினரையும் படுகொலை செய்தார்கள். அது எவ்வளவு கொடூரமாக செய்தார்கள் என்பதை நேற்றைய காணொலியில் நாங்கள் தெளிவாக பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் கான்ஜூனிஸில் இருக்கும் நாசர் மருத்துவமனைக்கு அருகில் ஊடகவியலாளர்கள் தங்கியிருக்கும் பகுதி என்று அடையாளப்படுத்தப்பட்டு பிரஸ் என மிகப்பெரிய எழுத்தில் எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் தெரியக்கூடியவாறு அடையாளப்படுத்தப்பட்டு இங்கு ஊடகவியலாளர்கள் தான் தங்கியிருக்கின்றார்கள் என்று கூறப்பட்ட பின்னரும் அந்த கூடாரத்தை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரு மிக முக்கியமான ஊடகவியலாளர் கொல்லப்பட்டிருக்கின்றார். 7 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். மன்னிக்க வேண்டும், 2 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 7 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் 3 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த காசாவில் இஸ்ரேலினுடைய கொடூர இன அழிப்பை வெளியுலகத்திற்கு காட்டுபவர்கள், சொல்பவர்கள், அங்கு நடக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய படுகொலைகள், தாக்குதல்கள், அது குறித்த வீடியோ பதிவுகள், புகைப்படங்களை தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து செயற்படுத்தக்கூடிய அல்லது மதித்து செய்திகளை உலகுக்கு தெரிவிக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக இலக்கு வைக்கப்படுகின்றார்கள். அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் முதல் பல்வேறு பாலஸ்தீன ஊடகவியலாளர்கள் இஸ்ரேலினால் தொடர்ச்சியாக கொன்று குவிக்கப்படுகின்றார்கள். இதனுடைய கருத்து, தாங்கள் செய்யும் படுகொலையை தடயமின்றி நிறைவேற்றுவது மிக முக்கியமான நோக்கம். ஏனெனில் ஊடகவியலாளர் அங்கு இருக்கும் வரை அங்கு நடைபெறுவதை தடுக்காவிட்டாலும் கூட அங்கு என்ன நடைபெறுகின்றது என்பதை வெளியுலகுக்கு சொல்ல முடியும், இஸ்ரேலின் கொடூர முகத்தை அம்பலப்படுத்த முடியும். அதனால்தான் தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஊடகவியலாளர்களையும் புகைப்பட பிடிப்பாளர்களையும் வீடியோ படப்பிடிப்பாளர்களையும் இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை தாக்குதலினால் கொலை செய்து வருகின்றார்கள். அந்த வரிசையில்தான் ஊடகவியலாளருடைய ட்ரெண்ட் முற்றாக தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்நிலையில் காசாவில் இதுவரை கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களின் எண்ணிக்கை இஸ்ரேலிய தாக்குதலில் 210 உயர்ந்திருப்பதாக சர்வதேச பத்திரிகையாளர் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. பத்திரிகையாளர் ஹெல்மி அல் பஹாவி கொல்லப்பட்டதை தொடர்ந்து நேற்றைய தினம் 2023 அக்டோபரிலிருந்து காசாவில் மட்டும் மேற்கு கரை, துல்கரேம் வேறு பகுதிகளில், இஸ்ரேலின் வேறு பகுதிகளிலும் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது காசாவுக்குள் மட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊடகவியலாளர்கள் 210 பேரை இஸ்ரேல் கொடூரமாக கொன்றொழித்திருக்கின்றார்கள். இதுவும் வழக்கமான ரெட் கிராஸ், ஐநா பணியாளர்கள், வேல் சென்ட்ரல் ஃபுட் கிச்சனுடைய பணியாளர்களின் கொலை போல வெறும் கண்டனங்களுடனும் எச்சரிக்கைகளுடனும் கடந்துவிடும் என்பதுதான் வேதனையான விடயம். எனவே அங்கு ஊடகவியலாளர்களும் உலகிலேயே ஒரு ஊடக பணி செய்வதற்கு மிக சிக்கலான இடமாக அங்கு காசா மாறியிருக்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினம் மேற்கு கரையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான வேலை நிறுத்தம் நடைபெற்றிருக்கின்றது. காசா மக்களுக்கு ஆதரவாக காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலையை நிறுத்துமாறு கோரி பொது வேலை நிறுத்தம் நடைபெற்றிருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பல நகரங்கள் பொது வேலை நிறுத்தத்தால் முற்றாக முடங்கி இருக்கின்றன. ரம்லா, எல்பிரே, நப்லஸ் மற்றும் துல்கரேம் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் உள்ள வணிகங்கள் முதல் அனைத்தும் மூடப்பட்டு அனைவரும் வெளிநடப்பு செய்திருப்பதாக அல் ஜசீரா அரபிக் ஊடகம் வீடியோ பதிவுகளுடன் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். காசா கான்யூனிஸாக இருக்கலாம், ரஃபாவாக இருக்கலாம், அனைத்து பிரதேசங்களிலும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூர தாக்குதலை நடத்தும் இந்த சூழ்நிலையில் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உறவுகளுக்காக ஒரு வேலை நிறுத்தத்தை செய்திருக்கின்றார்கள். ஆனால் மேற்கு கரையிலும் மிக கொடூரமான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது வேறு விஷயம். இருந்த போதிலும் கூட அவர்கள் தங்களுடைய சகோதரர்களுக்காக ஒரு முழுமையான வேலை நிறுத்தம் துல்கரேம், ரம்லா, நப்லஸ், கிழக்கு ஜெருசலேம் போன்ற பகுதிகளில் முற்றாக வணிக நிலையங்கள் அனைத்து தொழில்துறைகளும் முடக்கப்பட்டு ஒரு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இன்றைய நாளில் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு செல்லும் இந்த நேரத்திலே இரண்டு இனப்படுகொலையாளிகள் டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் சந்திக்க இருக்கும் இந்த சூழ்நிலையில் தற்போது அந்த வேலை நிறுத்த போராட்டம் அங்கு நடைபெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் போரில் இதுவரை ஹமாஸ் இயக்கத்தினருடைய தாக்குதல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏவுகணை ராக்கெட் தாக்குதல்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட இதுவரை இல்லாத அளவுக்கு நேற்றைய தினம் ஒரே நாளில் 10க்கு மேற்பட்ட ராக்கெட்டுகளை இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி அல்கசாம் படைப்பிரிவினர் ஏவியிருக்கின்றார்கள். இதில் 5 ராக்கெட்டுகளை தாங்கள் வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக இடைமறித்து விட்டோம் என இஸ்ரேல் அறிவித்தாலும் கூட 5 ராக்கெட்டுகள் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களை தாக்கி இருக்கின்றது. ஒரு சில ராக்கெட்டுகள் திறந்த வெளிகளிலும் விழுந்திருக்கின்றது. குறிப்பாக அஸ்கலோன் நகரத்தில் ஒரு ராக்கெட் தாக்கியதில் 3 இஸ்ரேலியர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள்.
ஹமாஸினுடைய ராக்கெட் ஏவுகணை தாக்குதல் காரணமாக சைரன்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு ஒலிக்கப்படப்பட்டது. எனவே சைரன் சத்தம் வந்தவுடன் அலறி அடித்து ஓடி இருக்கின்றார்கள். அந்த அவசரமாக தங்களுடைய தொழிலிடங்களை விட்டு குடியிருப்புகளை விட்டு வெளியேறும் போது இஸ்ரேலியர்கள் அதிலும் அந்த கூட்ட நெருக்கத்தில் 4-5 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஹமாஸ் 10க்கு மேற்பட்ட ராக்கெட் தாக்குதலை ஒரே நாளில் நடத்தியிருப்பது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருப்பதுடன் அதிலும் 3-4 ராக்கெட்டுகள் இஸ்ரேலினுடைய அயன் டோம்களை உடைத்தெறிந்து கொண்டு இஸ்ரேலிய நகரம் அஸ்கலோன் மற்றும் வேறு நகர பகுதிகளிலும் தாக்கி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஹமாஸின் மிகப்பெரிய அளவிலான தலைமைகள், தளபதிகள் இந்த கடந்த 15 நாட்களில் கொல்லப்பட்ட பின்னர் கூட ஹமாஸினுடைய ஏவுகணை தாக்குதல்கள், ராக்கெட் தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக டெய்ர் அல் பாலாவிலிருந்து இந்த ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கம் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக அண்மைய சில நாட்களாக பாலஸ்தீனத்தில் காசாவில் பாலஸ்தீன மக்கள் கொடூரமாக இஸ்ரேலினால் கொன்றொழிக்கப்பட்டதற்கு பழி வாங்கும் முகமாக அல்லது அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதலை தாம் நடத்தியிருக்கின்றோம் என்ற விடயத்தையும் ஹமாஸ் இயக்கத்தினர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஹமாஸ் இந்த யுத்த நிறுத்த முறிவின் பின்னர் நடத்திய ஒரு பெரும் ராக்கெட் தாக்குதலாக இது பதிவாக இருக்கின்றது. அடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் தேடப்படக்கூடிய தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்த வழக்கில் அனைத்து குற்றங்களும் நிரூபிக்கப்பட்ட ஒரு போர்க்குற்றவாளி, இனப்படுகொலையாளி தான் நெதன்யாகு. அவர் தன்னுடைய கூட்டாளி ட்ரம்பை சந்தித்து பேசுவதற்காக தற்போது அமெரிக்காவை சென்றடைந்திருக்கின்றார். இந்த அமெரிக்க பயணத்திலும் நெதன்யாகு ஒரு சிக்கலை எதிர்நோக்கி இருக்கின்றார். ஐசிசி உத்தரவு அமுலில் இருப்பதால் ஹங்கேரி ஆனால் அந்த உத்தரவை அமுல்படுத்தவில்லை. ஏனெனில் ஹங்கேரி நீதி நியாயங்களை மதிப்பதில்லை. அதிலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய ஜனநாயக ரீதியிலான தீர்ப்புகளை அவர்கள் அமுல்படுத்தவில்லை. எனவே நெதன்யாகுவை அவர்கள் வரவேற்றிருந்தார்கள். அதன் பின்னர் ஐசிசியிலிருந்தும் விலகுவதாக ஹங்கேரி தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது ஐசிசி உத்தரவை அமுல்படுத்தக்கூடிய நாடுகளும் இருப்பதால் எங்காவது அந்த வான்வழியாக தான் பயணம் செய்யும் போது தன்னை கைது செய்து விடுவார்களா என்ற அச்சத்தில் ஐசிசி உத்தரவை அமுல்படுத்திய நாடுகளை தவிர்த்து நெதன்யாகுவினுடைய விமானம் ஹங்கேரியிலிருந்து அமெரிக்காவுக்கு சென்றிருப்பதாகவும் இதனால் ஏறக்குறைய 421 கிலோமீட்டர் தூரம் நெதன்யாகு அதிகமாக சுற்றி பயணம் செய்திருக்கின்றார் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றன. காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களில் நெதன்யாகுவுக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் அயர்லாந்து, ஐஸ்லாந்து, நெதர்லாந்து போன்ற நாடுகள் இந்த உத்தரவை அமுல்படுத்த தயாராக இருந்தமையினால் இந்த நாடுகளின் வான் பகுதிகளையும் எல்லை பகுதிகளையும் தவிர்த்து புதிய பாதை ஊடாக சுற்றி பல நாடுகளை 418 கிலோமீட்டர் தூரம் சுற்றி கடந்து சென்றிருக்கின்றார் நெதன்யாகு. எனவே ஹங்கேரி, அமெரிக்கா போன்ற நாடுகள் ஒரு போர்க்குற்றவாளியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட அவருடைய போர்க்குற்றங்கள் ஆதாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளியைத்தான் அவர்கள் தங்களுடைய நாட்டில் வரவேற்றிருக்கின்றார்கள். அமெரிக்காவும் வரவேற்கின்றது என்பதை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த நாடுகளுடைய ஜனநாயகம் சார்ந்த கொள்கை எவ்வாறு இருக்கின்றது என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் தற்பொழுது மாறியிருக்கின்றது. அடுத்து காசாவிலும் இந்த விடயங்கள், குறிப்பாக ட்ரம்ப் நெதன்யாகுனுடைய சந்திப்பு, காசாவில் அடுத்து இஸ்ரேலினுடைய தாக்குதல், போர்க்குற்றங்கள் இன்னமும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து ஒரு கூட்டு தாக்குதலை நடத்துவதற்குரிய விடயங்களும் பேசப்படலாம் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆனால் ஈரான் நேரடியாக கூறிவிட்டார்கள், அது இஸ்ரேல் தாக்கினாலும் சரி, அமெரிக்கா தாக்கினாலும் சரி, அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஏதாவது அரபுலக நாடுகள், அது கத்தாராக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், ஐக்கிய அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம், பஹ்ரைனாக இருக்கலாம், எந்த நாடு தங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தங்களுடைய ஏவுதளங்களை, விமான நிலையங்களை, இராணுவ தளங்களை பயன்படுத்த அனுமதித்தால் நாங்கள் அமெரிக்காவை தாக்குகின்றோமோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு தாக்குவதற்கு தளங்களை கொடுத்த உதவி புரிந்த நாடுகள் மீது உடனடியாக நாங்கள் மிக கடுமையான ஒரு தாக்குதலை நடத்துவோம் என்று நேரடியான ஒரு எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். இதுவும் மத்திய கிழக்கில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் குறிப்பிடுவது, எதிரிகளை பின்னர் பார்த்துக் கொள்வோம், துரோகிகளை முதலில் அழித்து விட வேண்டும் என்பதைப் போல யாராவது உதவினால் நிச்சயமாக நாங்கள் தாக்குவோம். அது நீங்கள் எங்கள் நட்பு நாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கள் மீது வேறு விடயங்களில் உதவி புரிந்தாலும் சரி, ஆனால் அமெரிக்காவுக்கு தளங்களை கொடுத்தால் ஈரானை தாக்க நிச்சயமான தாக்குதல் நடைபெறும் என ஈரான் அறிவித்திருப்பது அங்கு மேலும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே நெதன்யாகு ட்ரம்ப் இணைந்து என்ன சதித்திட்டத்தை காசாவுக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக திட்டப்போகின்றார்கள் என்ற விடயம் தெரியவில்லை. சந்திப்பு இன்னும் சில மணி நேரங்கள் அங்கு ஆரம்பமாக இருக்கின்றது வெள்ளை மாளிகையில். அடுத்து இந்த வாரத்தின் முதல் நாளான இன்றைய தினம் உலக பங்குச் சந்தைகள் மிகப்பெரிய அளவிலான ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. பல வருட காலங்களில் இல்லாத அளவுக்கு ஒரு பிளாக் மண்டே என்று சொல்லக்கூடிய ஒரு கருப்பு திங்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் மிகப்பெரிய பங்கு வர்த்தகத்தில் எப்போதும் இல்லாத ஒரு சரிவு, பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. அது இந்தியாவினுடைய பங்குச்சந்தையாக இருக்கலாம், சீனாவினுடைய பங்குச்சந்தையாக இருக்கலாம், ஐரோப்பாவினுடைய பங்குச்சந்தையாக இருக்கலாம், ஆசியாவினுடைய பங்குச்சந்தை, எல்லாவற்றுக்கும் மேலாக அதிக அளவில் அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தையும் மிகப்பெரிய வீழ்ச்சியை பின்னடைவை சந்தித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த ட்ரம்ப் எந்த விதமான ஒரு திட்டமிடலும் எந்த விதமான ஒரு தூர நோக்கும் இல்லாமல் திடீரென அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அப்படித்தான் இருக்கின்றன. எந்த விதமான ஒரு தூர நோக்கும் இல்லாமல் விதித்த வரி விதிப்பு கொள்கையானது ஒட்டுமொத்த உலக பொருளாதாரத்தையும் மிகப்பெரிய சிக்கலாக்கி இருக்கின்றது. அதற்கு மேலாக அமெரிக்க பொருளாதாரத்தையும் மிகப்பெரிய பின்னடைவுக்குள்ளாக்கி இருக்கின்றது. நேற்று முன்தினம் ஒரே நாளில் மட்டும் எலான் மஸ்க் உள்ளிட்ட உலகின் முதல் 500 பணக்காரர்கள் 208 பில்லியன், மில்லியன்கள் கிடையாது, பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றார்கள் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளால்.
எனவே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் உலக நாடுகளையும் உலக பொருளாதாரத்தையும் சிக்கலுக்குள்ளாக்கி நாடுகளில் வேலைவாய்ப்பின்மை, முதலீட்டு தாக்கம், முதலீட்டு முடக்கம் போன்றவற்றை உருவாக்கப் போகின்றது. மறுபுறம் இந்த ஐரோப்பிய, சீன, இந்திய சந்தைகளை விட மிகப்பெரிய பின்னடைவை அமெரிக்க சந்தைக்கும் அமெரிக்க வணிகத்திற்கும் அமெரிக்க பெரு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் கொடுக்கப் போகின்றது என்பதுதான் இங்கே நிதர்சனம். ஏனைய நாடுகள் ஓரளவு இதை சமாளித்தாலும் கூட பல்வேறுபட்ட விடயங்களில் இறக்குமதியை நம்பியிருக்கும் அமெரிக்கா இந்த வரிப்போரில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். இது அமெரிக்காவினுடைய வீழ்ச்சிக்கு கூட வழிவகுக்கலாம் என்பதுதான் பொருளாதார நிபுணர்கள் பலருடைய மிக முக்கியமான கருத்தாக தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து சவுதி அரேபியா இந்தியா உட்பட 14 நாடுகளுக்கு விசாக்களை தடை செய்திருப்பதாக சவுதி அரேபியாவினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக India, Pakistan, Bangladesh, Egypt, Indonesia, Iraq, Nigeria, Jordan, Algeria, Sudan, Ethiopia, Tunisia, Morocco மற்றும் ஏமன் ஆகிய நாடுகள் இதில் உள்ளடங்குவதாகவும், தற்காலிக கட்டுப்பாடுகளுக்கு காரணம் வணிக அல்லது குடும்ப வருகை விசாக்களில் நுழையும் பலர் அனுமதியின்றி வேலை செய்வது, விசா நிபந்தனைகளை மீறுவது, விசா நிபந்தனைகளை மீறி பல வருடங்கள் சவுதி அரேபியாவில் தங்கியிருப்பது தங்களுடைய சொந்த தொழிலாளர் சந்தையில் மிகப்பெரிய இடையூறுகளை ஏற்படுத்துவதாக தெரிவித்து சவுதி அரேபியா அதிரடியாக பல இந்தியா உட்பட பாகிஸ்தான் உட்பட பல நாடுகளுக்கு அதிரடியாக விசாவுக்கு தடை விதித்ததற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான பரிசீலனைகள் முடிவடைந்த பின்னர் அந்த விசா திட்டத்தையும் விசா ஒழுங்குமுறைகளையும் தாங்கள் மறு சீரமைக்கப் போகின்றோம் என்ற விடயத்தையும் இந்த நாடுகளுக்கு தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.